வெண்முரசு Mazhaippadal 27. பகுதி 6. தூரத்துச் சூரியன். வாசிப்பது சந்தீப். தசபதம் என்றழைக்கப்பட்ட அடிக்காட்டுப் பகுதியின் யாதவர் குலத்தலைவராக இருந்த சூரசேனரின் கடைசிமைந்தனாகிய வசுதேவன் இளமையிலேயே தங்கை பிருதையிடம்தான் நெருக்கமானவனாக இருந்தான். அவன் பிறக்கும்போதே அவன் தந்தைக்கு வயதாகிவிட்டிருந்தது. நீண்ட நரைத்த தாடியும் வெண்ணிறமான தலைப்பாகையும் தோள்களில் போடப்பட்ட கனத்த கம்பிளிச் சால்வையும் காதுகளில் குலத்தலைமையின் அடையாளமான பொற்குண்டலங்களும் கொண்டு முதியவரைத்தான் அவன் தந்தையாக அறிந்திருந்தான். அவர் அவனிடம் பெரும்பாலும் பேசியதே இல்லை. அவர் பொதுவாக எவரிடமும் பேசுவதே இல்லை. யாதவர்கள் இளமையிலேயே சொல்லவிதலையும் விழைவுவிதலையும் பழகி தங்கள் இயல்பாகக் கொண்டிருந்தனர். தசபதத்தின் தலைவராக இருந்த ஹேகய வம்சத்து ஹிருதிகர் மறைந்தபோது சூரசேனருக்கு 16 வயது. அவர்களின் கிராமமான மதுவனம் தசபதத்தின் வடக்கு எல்லையில் இருந்தது. தசபதத்திலேயே அதுதான் பெரிய ஊர். பெரிய பிலக்ஷ மரங்களாலான வேலிக்குள் வட்டமாக அமைந்த 200 இல்லங்களும் நடுவே அரச மரத்தடியில் ஊர்மன்றம் கொண்ட இடையர் கிராமமான மதுவனத்தின் நடுவே கனத்த மரங்களால் அடித்தளமிடப்பட்டு மரச்சுவர்கள் மேல் மரப்பட்டை கூரையிடப்பட்ட ஊர்த்தலைவரின் மாளிகை இருந்தது. முன்பொரு காலத்தில் கோசல மன்னரான சத்ருக்னன் வந்து தங்கிய மாளிகை அது என புகழ் பெற்றிருந்தது. யாதவர்களில் முதன்மை குலமான விருஷ்ணிகளில் பிறந்த ஹிருதிகரின் மைந்தரான சூரசேனரை தசபதத்தின் 106 யாதவ கிராமங்களில் வாழ்ந்த 8 குடிகள் இணைந்த அவையில் குடிச்சபை தலைவராக தேர்ந்தெடுத்தனர். அவருக்கு அக்குடிகளில் இளமையானதான லவண குலத்தைச் சேர்ந்த மரீஷியை மணம் புரிந்து வைத்தனர். லவணர்கள் 10 தலைமுறைக்கு முன்பு வரை தசபதத்துக்கு அப்பாலிருந்த சிலாமுகம் என்னும் காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கும் யாதவர்களுக்கும் தலைமுறை தலைமுறையாக போர் நடந்து கொண்டிருந்தது. காட்டுக்குள் மேய்ச்சலுக்குச் செல்லும் கன்றுகளை லவணர் கவர்ந்து செல்வதும் அதைத் தடுக்க முயலும் யாதவர்களைக் கொல்வதும் அன்றாட நிகழ்ச்சியாக இருந்தது. லவணர்கள் காட்டை நன்கறிந்திருந்தார்கள். அவர்களின் விற்கள் திறம் கொண்டவையாகவும் அவர்களின் உள்ளம் இரக்கமற்றதாகவும் இருந்தது. அவர்களின் தலைவனாகிய மதுகன் யாதவர்களை விரும்பாதவனாக இருந்தான். சூரசேனரின் மூதாதையான கிருதவீரியனின் காலகட்டத்தில் அன்று யமுனைப் பகுதியை ஆட்சி செய்திருந்த கோசல நாட்டின் இக்ஷுவாகு வம்சத்து அரசர்களில் இளையவனும் பெரும்புகழ்ராமனின் இளவலுமாகிய சத்ருக்னனிடம் சென்று முறையிட்டனர். அவன் படையுடன் வந்து தசபதத்தை அடைந்தான். அவனுடைய படைகள் மலையேறிச் சென்று லவணர்களை வென்றன.
மதூகனை சத்ருக்னன் கொன்றான். மதூகனின் மகனாகிய மாகன் தசபதத்தின் யாதவர்களுடன் ஒத்துச் செல்லவும் அங்கிருந்த 7 குடிகளுடன் எட்டாவதாக இணைந்து கொள்ளவும் ஒப்புக்கொண்டான். லவணகுலம் அவ்வாறாக அடிக்காட்டுக்கு இடம்பெயர்ந்தது. வேட்டையை விட்டுவிட்டு மேய்ச்சலுக்கு வந்தது. ஆனால் யாதவர்கள் லவணர்களை தங்களுக்கு நிகரானவர்களாக நினைக்கவில்லை. லவணர்கள் அப்போதும் வேட்டைக்காரர்களின் மனநிலையையும் வாழ்க்கையையுமே கொண்டிருந்தனர். காட்டு வேடர்களின் வழக்கப்படி அவர்கள் வருடத்தில் ஒருமுறை சித்திரை முழுநிலவின் குலதெய்வ பூசை நாளில் மட்டுமே நீராடினர். நீராடாமலிருப்பது காடுகளுக்குள் பிற விலங்குகளின் மோப்பத்துக்கு சிக்காமல் உலவுவதற்குரிய வழிமுறையாக அவர்களால் நெடுங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த வழக்கம். அவர்கள் பிறர் தொட்ட உணவை உண்ணுவதோ பிறரை தங்கள் இல்லத்துக்கு அழைப்பதோ இல்லை. ஆகவே பிறரும் அவர்களை அப்படியே நடத்தினர். அவர்கள் தங்களுக்குள் மட்டும் லாவணம் என்னும் மொழியில் பேசிக்கொண்டனர். அவர்களின் பெண்களும் குழந்தைகளும் யாதவர்கள் பேசிய யாதகி மொழியை கற்றுக்கொள்ளவேயில்லை. குலத்தலைவர்கள் மட்டும் பொதுச்சபைகளில் மழலையில் யாதகி மொழியை பேசினார்கள். அவர்களின் மொழியே அவர்களை நகைப்புக்குள்ளானவர்களாக ஆக்கியிருந்தது. காட்டை வென்ற லவணர்களால் மொழியை வெல்ல முடியவில்லை. மொழியால் ஆன சமநிலத்தில் அவர்கள் அந்நியர்களாகவே இருந்தனர். யாதவர்களின் வழக்கப்படி குலத்தலைவராக அமர்பவர் 8 யாதவகுலங்களில் ஒன்றிலிருந்து மணம் கொள்ள வேண்டும். ஹிருதிகர் சிறு குடியில் இருந்தும் வைரி குடியில் இருந்தும் இரு மகளிரை மணம் புரிந்து கொண்டிருந்தார். அவர்களில் சிறு குடியைச் சேர்ந்த சம்பைக்கு தேவவாகன் கதாதனன் என்னும் இருமைந்தர்கள் பிறந்தனர். வைரிக்குடியைச் சேர்ந்த பத்மைக்கு கிருதபர்வன் சூரசேனன் என்னும் இரு மைந்தர்கள் பிறந்தனர். யாதவர்களின் வழக்கப்படி இளமையிலேயே தேவவாகனும் கதாதனனும் கிருதபர்வனும் தந்தையின் மந்தையை பிரித்து தங்கள் பங்குகளை பெற்றுக்கொண்டு புதிய மேய்ச்சல் நிலங்களை நோக்கிச் சென்றனர். அவர்கள் கங்கைக் கரையிலும் இமயத்தின் அடிவாரத்திலும் புதிய யாதவ நிலங்களை அமைத்துக் கொண்டனர். சூரசேனர் தந்தையின் எஞ்சிய மந்தைகளுக்கு உரிமையாளராக தசபதத்திலேயே இருந்தார். குடிமூதாதையர் கூடிய சபையில் அடுத்ததாக சூரசேனர் லவண்குலத்தைச் சேர்ந்த பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டது. லவணர்களை பிற யாதவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அது இன்றியமையாதது என்றனர் குடிமுத்தார். ஹிருதிகரின் இரண்டாவது மனைவியும் சூரசேனரின் அன்னையுமான வைரிக்குடியைச் சேர்ந்த பத்மை அதைக் கேட்டு கடும் சினமடைந்து கண்ணீருடன் கைதூக்கி அவச்சொல்லிட்டவாக சபையில் இருந்து வெளியேறினாள். என் மைந்தனுக்கு பச்சைன் உண்ணும் குடியில் பெண் கொள்வதை விட நான் உயிர் விடுவேன் என்று சொல்லி இல்லத்தில் தன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள்.
16 வயதான சூரசேனர் கதவைத் தட்டி, நான் ஹிருதிகரின் மைந்தன் அன்னையே. நான் எனக்கென எதையும் செய்து கொள்ள முடியாது. எந்தையின் ஆணையை மட்டுமே நான் நிறைவேற்ற முடியும். சபையில் வந்தமர்ந்திருக்கும் குண்டலதாரிகளான மூதாதையர் அனைவரும் என் தந்தை வடிவமேயாவர் என்றார். என் அன்னையாகிய நீ ஹிருதிகரின் துணைவி. அவரது ஆணையை நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டியவளே என்றார். பத்மை உள்ளே பதில் சொல்லாமல் அழுது கொண்டிருந்தாள். நான் இந்தக் கதவுக்கு முன் உன் காலடியில் என அமர்ந்து கொள்கிறேன். நீ வாயில் திறந்தால் என் தந்தையின் மைந்தனாக வாழ்கிறேன். வாயில் திறக்கவில்லை என்றால் உள்ளே நீயும் வெளியே நானுமாக உயிர் துறந்து தந்தையை அடைவோம் என்று சொல்லி சூரசேனர் வாயிலிலேயே அமர்ந்து கொண்டார். அன்னை வாயிலை திறக்கவே இல்லை. மைந்தன் கதவை விட்டு நீங்கவுமில்லை. அந்த ஊந்தியில் நீப்பு நோன்பை சாளரங்கள் வழியாக நோக்கியபடி சூரசேனரின் விருஷ்ணிகுலத்து யாதவர்கள் முழுக்க அங்கேயே நின்றிருந்தனர். நான்காம் நாள் அன்னை உள்ளிருந்து மெல்ல சூரசேனா சூரசேனா என அழைத்தாள். மைந்தனின் ஒலி கேட்கவில்லை என்பதை உய்த்து மெல்ல கதவைச் சற்றே திறந்து நோக்கினாள். மயங்கிய கதவில் சாய்ந்து கிடந்த மைந்தனைக் கண்டு அலறியபடி அள்ளி அணைத்துக் கொண்டாள். நீ நினைப்பதே ஆகட்டும். நீயன்றி நான் வேறுலகை அறியேன் என்று அவள் கூவியழுதாள். அவ்வாறாக சூரசேனர் லவன் குலத்தைச் சேர்ந்த மரீஷையை மணந்தார். மரீஷை அவரைவிட 3 வயது குறைந்தவள். ஆனால் அவள் அவரைவிட ஓரடி உயரம் கொண்டவளாகவும் இருமடங்கு எடை கொண்டவளாகவும் இருந்தாள். கன்னங்கரிய நிறமும் நதிநுரை போல சுருண்ட கூந்தலும் பெரிய பற்களும் கொண்டவளாக இருந்தாள். குடிச்சபையில் லவணர்களின் தலைவனாகிய கலன் தன் மூத்த மகளை சூரசேனருக்கு அறத்துணைவியாக அளிக்கவிருப்பதாக சொன்னபோதுதான் தந்தையின் பின்னால் இடையில் அணிந்த ஆட்டுத்தோல் ஆடையை முலைகளுக்கு மேல் தூக்கி தோளில் முடிச்சு போட்டு தலையில் சிவந்த காட்டுமலர் சூடி கழுத்தில் செந்நிறமான கல்மாலை அணிந்து நின்றிருந்த மரீஷையை சூரசேனர் கண்டார். இருளுக்குள் கிடக்கும் வெள்ளிக்காசுகள் போல அவள் கண்வெள்ளைகள் தெரிந்தன. அவளைக் கண்டதுமே குடிச்சபையில் ஓர் அமைதி பரவியது. குடிமூத்தாரான காளிகர் தயங்கியபடி சூரசேனரிடம் மணம் கொள்ள அவருக்கு தடையில்லை அல்லவா என்று கேட்டபோது, இல்லை, குடிமுறையே என் வழி என்று அவர் சொன்னார். யாதவ முறைப்படி சூரசேனர் 7 கன்றுள்ள வெண்பசுக்களை மரீஷையின் தந்தையான கலனுக்கு கையளித்து அவர் மகளை கன்னிக்கொடையாகப் பெற்றுக் கொண்டார். அவள் கழுத்தில் விருஷ்ணி குலத்தின் இலச்சனையான அக்னிவர்ண கருடனின் சின்னத்தை பொறித்த மங்கலத்தாலியை சூரசேனர் கட்டினார். மணமகள் அப்போது வழக்கப்படி நாணித்தலை குனியாமல் திகைத்து வெண்விழிகளுடன் அனைவரையும் மாறி மாறி நோக்கியபடி நின்றிருந்தாள்.
மரீஷை விரல் தொட்ட அனைத்து பால்குடங்களும் திரிந்தன என்றாள் பத்மை. அவள் நடந்தபோது மரத்தாலான இல்லம் அதிர்ந்தது என்றனர் முதுபெண்டிர். அவளுக்கு நீராடும் வழக்கமோ பற்களை தீட்டும் முறையோ இல்லை என்றனர் ஆயர் மகளிர். அவளுக்கு யாதகி மொழியே தெரியவில்லை என்று சூரசேனர் கண்டு கொண்டார். செம்மொழியிலோ ஒரு சொல்லும் அவளறிந்திருக்கவில்லை. அவளிடம் அவர் பேசிய சொற்களெல்லாம் பாறைமேல் மழை என வழிந்தோடின. செவியிழந்த பசுவை மேய்ப்பது போன்றது அவளுடனான காதலென அவர் அறிந்தார். அவர் அவளைப் பற்றி எவரிடமும் ஒரு குறை சொல்லும் சொல்லவில்லை. அவளிடம் பேசுவதற்கு கண்களாலும் கைகளாலும் ஒரு மொழியை அவரே உருவாக்கிக் கொண்டார். ஆனால் அவளை அவரது உடல் அறிந்திருந்தது. அவளுடைய உடலின் திடத்தையும் ஆற்றலையும் அவருடைய உடல் வழிபட்டது. காலம் செல்லச் செல்ல அவளுடைய நிறமும் வாசனையும் ஒலிகளும் அவருக்குள் பெரும் மனக்கிளர்ச்சியை நிறைத்தன. அந்த ஈர்ப்பை அவரே அஞ்சினார். அன்னையும் பிற விருஷ்ணிகுலத்தவரும் அதை அறிந்து கொள்ளலாகாது என்று அவர் நினைத்தார். ஆனால் அவரது கண்களைக் கண்டதுமே மூதன்னையர் கூட அதை துல்லியமாக அறிந்து கொண்டனர். அவர் அவர்களின் கண்களை சந்திக்காமலிருக்கையில் அவரது உடலின் அசைவுகள் வழியாகவே அறிந்து கொண்டனர். அதை அறிந்ததுமே பத்மை உரத்த குரலில் வேறு எதையோ குறிப்பிட்டு கூச்சலிடுவாள். கண்ணீர் மல்கி மனக்குறைகளைச் சொல்லி அழுவாள். தன்னையே எண்ணி வருந்தி தன் நெஞ்சிலேயே அறைந்து கொள்வாள். சூரசேனர் அப்போது தலைகுனிந்து வெளியேறி தொழுவங்களுக்கோ பட்டிக்கோ ஊர்மன்றுக்கோ சென்று விடுவார். அவரைச் சந்திக்கும் விருஷ்டிகுலத்துப் பெண்களெல்லாம் அவளைப் பற்றி இழித்துரைத்தனர். அந்த இழிவுரைகள் நாள் செல்லச் செல்ல மிகுந்தபடியே வந்தன. அதை உணர்ந்தபோதுதான் அவருக்கு அவள் மேலிருந்த பெருங்காதலை அறியாத எந்தப் பெண்ணும் அக்குடியில் இல்லை என அவர் புரிந்து கொண்டார். அவளுக்கும் அது தெரிந்திருந்தது. அவருடன் இருக்கையில் அவள் எப்போதும் மெல்லிய குரலில் பெரிய உடலில் இறுகிய கரிய தசைகள் அதிர சிரித்துக் கொண்டிருப்பாள். அவளுக்கு என்ன வேண்டும் என்று அவர் எப்போது கேட்டாலும் அவரது மார்பில் தன் சுட்டுவிரலை ஊன்றி அவள் வாய் பொத்தி சிரிப்பாள். நீ அழகாக இருக்கிறாய் என்று அவளுடைய மொழியில் சொல்வதெப்படி என்று அவர் கற்றுக்கொண்டார். ஆனால் அச்சொற்கள் அவளுக்கு எந்தப் பொருளையும் அளிக்கவில்லை. பின்னர் நீ வலிமையானவள் என்று சொல்லத் தொடங்கினார். அதுவும் அவளுக்கு உவப்பளிக்கவில்லை. அவளிடம் ஒருமுறை நான் உன் குழந்தை என்று சொன்னார். அவள் பெருங்காதலுடன் அவரை தன் பெரிய மார்புக் குவைகளுக்குள் அணைத்து இறுக்கிக் கொண்டு லாவண மொழியில் எதையோ பாடுவது போலச் சொன்னாள். தன்காதலே மரீஷையை பிறரது வெறுப்புக்குள்ளாக்குகிறது என்றறிந்த பின்னர் சூரசேனர் காட்டிலேயே தங்கத் தொடங்கினார்.
மாதத்தில் 2 முறை மட்டும் மதுவனத்துக்கு வந்து அவளுடன் இருப்பார். அப்போது கூட அவளை எருமை சேற்றுக்குழியில் விழுந்துவிட்டது என்றோ பசுவின் கால் ஒடிந்துவிட்டது என்றோ ஏதேனும் சொல்லி அருகே இருக்கும் காட்டுக்கு கூட்டிச் சென்று விடுவார். அங்கே மரத்தின் மேல் கட்டப்பட்டிருந்த காவல் மாடத்தில்தான் அவளுடன் குலவினார். அவள் அவரிடம் எந்த மனக்குறையையும் சொல்லவில்லை. அவருடனிருக்கும் போதெல்லாம் அவளுடைய உடல் வழியாகவே அகம் தன்னை வந்தடைகிறது என அவர் அறிந்தார். மரீஷை விருஷ்ணிகளின் குடியில் தன்னந்தனியாக வாழ்ந்தாள். சில நாட்களிலேயே அவளுடைய இணையற்ற புயவல்லமையை பத்மை கண்டு கொண்டாள். அவள் கறந்தால் அனைத்து பசுக்களும் இருமடங்கு பால் கொடுத்தன. அவளால் ஒரு நாளில் 300 பசுக்களுக்கு பால் கறக்க முடிந்தது. விழித்திருக்கும் நேரமெல்லாம் ஒரு கணம் கூட நிலைக்காமல் மத்துச் சக்கரத்தைச் சுழற்ற முடிந்தது. அத்தனை வேலைகளையும் முடித்தபின் அவள் புறந்தெண்ணையில் அருகே நின்றிருந்த மூத்த சாலமரத்தை அண்ணாந்து நோக்கி அதன் கிளைகளிலும் இலைகளிலும் ஆடும் அணில்களை கவனித்தபடி கனவு நிறைந்த கண்களுடன் அமர்ந்திருப்பாள். அப்போது சில சமயம் மெல்லிய குரலில் லாவண மொழியில் எதையோ பாடிக்கொள்வாள். அவள் அழுவதையோ முகம் சுளிப்பதையோ ஆயர்மகளிர் கண்டதேயில்லை. அவள் முகத்தின் பெரிய பற்கள் அவளுக்கு எப்போதும் புன்னகை நிறைந்த முகத்தை அளித்தன. சிறிய மூக்கும் கொழுத்துருண்ட கன்னங்களும் குழந்தைத்தன்மையைக் காட்டின. அவள்மேல் கனிவு கொண்ட ஆயர்மகளிரும் சிலர் இருந்தனர். அவர்களின் கன்றுகள் திமிரிக்கொண்டு செல்லும்போதோ எருமைகள் எழாமல் அடம்பிடிக்கும் போதோ மரீஷையைத்தான் அவர்கள் அழைக்க வந்தனர். அவர்களின் குழந்தைகளுக்கு அவளுடைய ஆற்றல் மிக்க உடல் மேல் வியப்பிருந்தது. ஆனால் கண்மூடும் நாள்வரை பத்மை தன் மருகியை வெறுத்தாள். அவளை முகம் சுளிக்காமல் ஒரு கணமேனும் பார்க்கவில்லை. கசப்பு இல்லாத ஒரு சொல்லையேனும் அவளிடம் சொல்லவில்லை. அவள் மணமுடித்து வந்து முதல் வருடமே முதல் குழந்தையைப் பெற்றாள். அவளைப் போலவே கனத்த பெரிய கரிய உடலுள்ள ஆண் குழந்தையை பத்மை தொட்டுப் பார்க்கவேயில்லை. ஆகவே பிற யாதவ மகளிரும் அக்குழந்தையைத் தொடவில்லை. வசு அன்னையின் இடையிலேயே வளர்ந்தான். அடுத்த குழந்தையை மரீஷை பெற்றபோது வசுவை சூரசேனர் காட்டுக்குக் கொண்டு சென்று அங்கே தன்னுடன் வைத்துக் கொண்டார். மரீஷை தொடர்ந்து குழந்தைகளைப் பெற்றுக் கொண்டே இருந்தாள். தேவபாகன், தேவசிரவஸ், ஆனகன், சிருஞ்சயன், காகானேகன், சியாமகன், வத்சன், காவுகன் என அனைத்து குழந்தைகளும் மரீஷையைப் போலவே கன்னங்கரியவையாக, ஆற்றல் மிக்கவையாக இருந்தன. விருஷ்ணிகுலத்து யாதவர்கள் அனைவருமே வெண்ணிறமானவர்கள். காராம்பசு குட்டிகளைப் போன்ற குழந்தைகளைக் காண விருஷ்ணிகுலப் பெண்கள் திரண்டு வந்தனர். வாயில் கைவைத்து விழித்த கண்களுடன் குழந்தைகளை நோக்கி நின்றபின் தங்களுக்குள் கிசுகிசுப்பாகப் பேசிக் கொண்டனர். ஒருவரும் குழந்தைகளை கையால் தொட்டு எடுக்க குனியவில்லை. முதல் 3 குழந்தைகளுக்கும் விருஷ்ணிகளின் குலவழக்கப்படி செம்மொழிப் பெயர்கள் வைக்கப்பட்டனர். அதன்பின் பத்மை அக்குழந்தைகளுக்கு அவர்களின் நிறத்தையே பெயராக வைத்தாள்.
ஒரு குழந்தை கூட அவள் மடியில் ஒரு முறையும் அமரவில்லை. பெயர் சூட்டு விழாவின் போது கூட அவை அன்னையின் மடியிலேயே அமர்ந்திருந்தன. பெயரிட்ட மறுநாளே அவை தந்தையுடன் காட்டுக்குச் சென்றன. மரீஷை அதன்பின் 3 பெண் குழந்தைகளைப் பெற்றாள். கரிணி, சிக்ஷை, சியாமை என்னும் மூவரும் அன்னையைப் போலவே கன்னங்கரிய நிறம் கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு நாமகரணம் முடிந்ததுமே அன்னையின் லவணகுலத்துக்கு அனுப்பப்பட்டனர். 13வது குழந்தையாக வசுதேவன் பிறந்தபோது பத்மை முதுமையடைந்திருந்தாள். மருகி கருவுற்ற போது அவள் அக்கருவையே வெறுத்தாள். 12 குழந்தைகளுக்குப் பின்னரும் மரீஷை எந்த மாறுதலுமில்லாமல் லவணர் குலத்திலிருந்து தோல்கூடையில் சீர்பொருட்களை சுமந்து தயங்கிய காலடிகளுடன் இல்லத்தில் நுழைந்த போதிருந்ததைப் போலவே இருந்தாள். அவள் வயிறு கருமையாக வீங்கி மெருகு கொண்டபோது இன்னொரு எருமைக்குட்டி உள்ளே வாழ்கிறது என்று பத்மை சொன்னாள். விருஷ்டிகுலத்து ஹிருதிகரின் குருதிக்கு தொடர்ச்சியில்லை என விதி எண்ணுகிறது போலும் என்றாள். ஆகவே மகவ பிறந்த செய்தியை வயற்றாட்டி வந்து சொன்னபோது புறவாயிலில் கன்றுக்குட்டிக்கு கழுத்து நார் பின்னிக் கொண்டு அமர்ந்திருந்த அவள் எழுந்து கூட பார்க்க முனையவில்லை. சரி, அதற்கென்ன? என் முத்திரை மோதிரத்தை அளிக்கிறேன். அதை நீரிலும் பாலிலும் தொட்டு நீயே அதன் உதடுகளில் வைத்துவிடு என்று வயற்றாட்டியிடம் சொன்னாள். பிராட்டி, குழந்தை செந்நிறமாக இருக்கிறது என்று வயற்றாட்டி சொன்னபோது விளங்காதவள் போல ஏறிட்டு தன் முதிய விழிகளால் பார்த்தாள். அதன்பின் தீப்பிடித்துக் கொண்டவள் போல எழுந்து ஏற்றரை நோக்கி ஓடினாள். உள்ளே மூங்கில் கட்டிலில் தோல் மெத்தை மேல் மரீஷை கிடந்தாள். அவள் ஓடி வந்து குழந்தை மேல் இருந்து மரீஷையின் கரிய கையைத் தட்டி அகற்றிவிட்டு குனிந்து குழந்தையை நோக்கினாள். தாமரை இதழ் போலிருந்தது அது. குளிப்பாட்டுங்கள், குளிப்பாட்டி என்னிடம் அளியுங்கள் என்று பத்மை பதறிய குரலில் கூவினாள். இதோ விருஷ்டிகுலத்து ஹிருதிகருக்கு கொடித்தோன்றல் பிறந்திருக்கிறது. வயற்றாட்டிகளில் ஒருத்தி, வழக்கத்துக்கு மாறாக குழந்தை மிகச்சிறியதாக இருக்கிறது பிராட்டி. அத்துடன் போதிய அளவு துடிப்புடனும் இல்லை. அன்னையின் உடலும் குளிர்ந்து வருகிறது என்றாள். குழந்தை வாழ வேண்டும். அதற்காக நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று பத்மை சொன்னாள். அதற்குள் மயக்கத்தில் குருதி வழியே கிடந்த மரீஷை லாவண மொழியில் ஏதோ முனகியபடி புரண்டு படுத்தாள். அவள் உடல் அதிரத் தொடங்கியது. கைகால்கள் இருபக்கமும் விரிய எருமை போல அவள் உருமல் ஒலியை எழுப்பினாள்.
மீண்டும் வலி வந்திருக்கிறது பிராட்டி என்றாள் வயற்றாட்டி. பத்மை, அந்தக் குழந்தையை என்னிடம் கொடு. நீங்கள் அவளைப் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றாள். வயற்றாட்டி தோலாடையில் பொதிந்து கையில் கொண்டு வந்து கொடுத்து குழந்தையை மார்போடணைத்து அவள் கண்ணீர் விட்டாள். சற்று நேரத்தில் வயற்றாட்டி வந்து இன்னொரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறது என்றாள். குழந்தை என்ன நிறம் என்றுதான் பத்மை கேட்டாள். இதே நிறம்தான் பிராட்டியே, நல்ல செந்நிறம். பத்மை கண்ணீர் வழிய மார்போடணைத்து குழந்தையுடன் மீண்டும் ஈற்றரை நோக்கி ஓடினாள். இரு குழந்தைகளும் பத்மையின் நெஞ்சிலேயே வளர்ந்தன. பாலூட்டும் நேரம் தவிர அவற்றை தீண்டுவதற்கு மரீஷை அனுமதிக்கப்படவே இல்லை. அவள் இல்லத்தின் அனைத்துப் பணிகளையும் செய்ய பத்மை இரவும் பகலும் குழந்தைகளுடன் இருந்தாள். மூத்தவனாகிய வசுதேவனும் தங்கை பிருதையும் பாட்டியையே அன்னை என்று அழைத்தனர். எப்போதேனும் வந்து செல்லும் தந்தையை அவர்கள் அறியவேயில்லை. தந்தையுடன் காட்டில் வாழ்ந்த தமையன்களையும் லவணர்களின் ஊரில் வாழ்ந்த தமக்கையரையும் ஓரிரு முறைக்கு மேல் அவர்கள் கண்டிருக்கவுமில்லை. அவர்கள் அறிந்த உலகம் பாட்டியால் சமைக்கப்பட்டிருந்தது. அதில் கருமையைப் பற்றிய கடும் வெறுப்பு நிறைந்திருந்தது. வசுதேவன் இளமையிலேயே அன்னையை வெறுத்தான். அவள் தூய்மையற்ற மிருகம் என்றும் அவளருகே செல்வதும் தீண்டுவதும் இழிவானவை என்றும் நினைவறிந்த நாள் முதலே எண்ணத் தொடங்கினான். அவன் தனித்து நிற்கும்போது சுற்றுமுற்றும் பார்த்தபடி அருகே வரும் அன்னை அவனை அள்ளி அணைத்துக் கொண்டால் அவன் திமிரி கைகால்களை உதறி கதறியழுவான். அவள் கொண்டு வந்து கொடுக்கும் உணவுப் பண்டங்களை அவள் முன்னாலேயே வீசி எறிவான். அவள் தன்னை தொட்டுவிட்டால் ஓடிச் சென்று பாட்டியிடம் அதைச் சொல்வான். அவள் உடனே அவனை குளிப்பாட்டி மாற்றுடை அணிவிப்பாள். தன் நிழலாக கூடவே வந்து கொண்டிருக்கும் பிருதையிடம் அவள் கரியவள், அசுரர்களின் குலத்தில் உதித்தவள் என்று வசுதேவன் சொன்னான். அசுரர்கள் மனிதர்களைக் கொன்று ஊனை உண்பவர்கள். ஆகவேதான் அவர்களின் பற்கள் பெரியதாக இருக்கின்றன. அவர்களின் வாயில் குருதி நாற்றம் வீசுகிறது. அவர்கள் இருட்டில் நம்மை பார்ப்பார்கள். அவர்களின் கண்கள் இருளில் வெண்மையாக ஒளிவிடுபவை. இரவில் கொடுங்கனவு கண்டு பிருதை எழுந்து அலறி அழுவாள். பாட்டி அவளை அணைத்து தன் மரவுரி போர்வைக்குள் இழுத்துக் கொள்வாள். வசுதேவனுக்கு 3 வயதிருக்கையில் பத்மை மறைந்தாள். மழை பெய்து கொண்டிருக்கையில் தொழுவத்தில் கட்டை அவிழ்த்துவிட்டு ஓடிய காராம்பசுவை பிடிப்பதற்காக அவள் வெளியே சென்றாள். கன்னங்கரிய நிறமும் வெள்ளைக்கண்களும் கொண்ட அந்த பசு கரிய நிற அகிடுகள் கொண்டதாகையால் அதன் பால் பூசைக்கு மிகவும் உகந்ததாக கருதப்பட்டு தனியாக தொழுவத்தில் கட்டப்பட்டு வளர்க்கப்பட்டது.
ஒளிக்குக் கூசும் தன்மை கொண்ட அதன் வெள்ளிக்கண்களில் மின்னல் ஒளிப்பட்டபோது அது மிரண்டு சுழன்று கால்களை நிலத்தில் ஊன்றி முழு எடையையும் கொண்டு இழுத்து கயிற்றை அவிழ்த்துக் கொண்டு மழைத்தாரைகளுக்குள் பாய்ந்தது. மழைநீர் முதுகில் பட்டதும் திகைத்து சருமம் சிலிர்த்து அசையாமல் தலை தாழ்த்தி நின்றது. குளம்படி சத்தம் கேட்டு புறந்தெண்ணையில் வசுதேவனையும் பிருதையையும் மடியில் வைத்துக் கொண்டிருந்த பத்மை அவர்களை இறக்கிவிட்டு இறங்கி ஓடிச் சென்று சேற்றில் இழுபட்ட அறுந்த கயிற்றைப் பற்றி இழுத்தாள். இழுபட்ட தலையை பக்கவாட்டில் தாழ்த்தி மூச்சு சீறி முன்னங்காலால் தரைச்சேற்றை கிளறியபடி கண்களை உருட்டிப் பார்த்தது. பத்மை கீழே கிடந்த தார்கோலை எடுப்பதற்காக குனிந்ததும் அது பாய்ந்து அவள் விலாவை முட்டி தூக்கி வீசியது. வசுதேவன் அலறியபடி உள்ளே ஓடினான். வீட்டில் ஏவலர்கள் எவரும் இருக்கவில்லை. அவன் அறைகள் தோறும் ஓடிய போது தன்னையறியாமலேயே அம்மா அம்மா என அலறிக் கொண்டிருந்தான். அவன் குரல் கேட்டு மத்து சுழற்றிக் கொண்டிருந்த மரீஷை அனைத்தையும் உணர்ந்து கொண்டு வெளியே ஓடினாள். மழையில் குனிந்து மூச்சு சீறி மிரண்டு நின்ற பசுவை அணுகி அதை கையாலேயே ஓங்கி அறைந்து கொம்புகளைப் பிடித்து வளைத்து துரத்திவிட்டு கீழே கிடந்த பத்மையை அணுகினாள். மீண்டும் முட்டுவதற்காக குனிந்த பசுவை நோக்கி வலக்கையை வீசியபடி கால்கள் சேற்றில் குழைந்து இழுபட மண்ணில் தவழ்ந்த பத்மை மருகியை நோக்கி கை நீட்டி தன்னை மீட்கும்படி ஓசையில்லாமல் மன்றாடினாள். பத்மையே சிறு குழந்தை போல மென்மையாக இருகைகளிலும் தூக்கிக் கொண்டு வீட்டுக்குள் ஓடி வந்தாள் மரீஷை. அவளை உள்ளறையில் தோல் மெத்தையில் மெல்ல படுக்கச் செய்த பின் மழையில் ஓடி மருத்துவச்சியை அழைத்து வந்தாள். வெளியே காயங்களேதும் இல்லை என்றாலும் பத்மையின் விலா எலும்புகள் ஒடிந்துவிட்டன என்றாள் அவள். சூரசேனருக்கு செய்தியனுப்புவதே செய்யக்கூடியது என்றாள். மூச்சு வாங்கிக் கொண்டிருந்த பத்மை தன் உடைகளை மாற்றும்படி சொன்னாள். மருத்துவச்சியும் மரீஷையும் சேர்ந்து உடைகளை மாற்றி உலர்ந்தவற்றை அணிவித்தனர். பத்மையின் மூச்சுத் திணறல் ஏறியது. அவள் கண்கள் குழந்தைகளைத் தேடின. மரீஷை குழந்தைகளை அழைத்துச் சென்று அருகே நிறுத்தினாள். பத்மையின் வலக்கை செயலிழந்திருந்தது. இடக்கையால் இரு குழந்தைகளையும் வளைத்து தன் உடலுடன் சேர்த்துக் கொண்டபோது இடக்கண்ணில் இருந்து கண்ணீர் வழிந்து கன்னத்தில் ஓடியது. பத்மை தன் தொண்டையைத் தொட்டு குடிக்க நீர் கேட்டாள். மரீஷை உள்ளே ஓடி இளஞ்சூடான பாலை மூங்கில் குவளையில் எடுத்து வந்தாள். அதை பத்மையின் அருகே கொண்டு வந்து வாயருகே நீட்டிய போது பத்மையின் கண்களுக்குள் கூரிய கத்தி திரும்புவது போல வெறுப்பின் ஒளியை வசுதேவன் கண்டான். பத்மை அந்த குவளையை வாங்கி ஊட்டும்படி மருத்துவச்சியிடம் சைகை காட்டினாள்.
மரீஷை குவளையை மருத்துவச்சியிடம் கொடுத்தாள். அதை வாங்கி மருத்துவச்சி மெதுவாக ஊட்ட இரண்டு வாய் குடித்து மூன்றாம் வாயை வழியவிட்டு பத்மை இறந்து போனாள். அன்று இரவு வீட்டு அறைகளெல்லாம் யாதவகுலத்து மகளிர் நிறைந்திருக்க, முற்றத்தில் போடப்பட்ட ஓலைப்பந்தலுக்குள் முதியவர்கள் கூடி நிற்க, நீப்புச் சடங்குகள் நடந்து கொண்டிருந்த போது பிருதையை கொல்லைப்பக்கம் சாம்பல் குழி அருகே அழைத்துக் கொண்டு சென்று வசுதேவன் சொன்னான், நாம் பாட்டிக்காக அழக்கூடாது. அவள் தீயவள். ஆகவேதான் அவளை காராம்பசு முட்டிக் கொன்றது. பிருதை பெரிய விழிகளை விழித்து அவனை பார்த்தாள். நீ அழவே கூடாது என்றான் வசுதேவன். சரி என்று அவள் தலையாட்டினாள். அவர்கள் வீடு முழுக்க நிறைந்திருந்த கால்களினூடாக கைகளைப் பற்றிக் கொண்டு நடந்தனர். முற்றத்தில் பீடத்தில் தனியாக நரைத்த தாடியை நீவியபடி அமர்ந்திருந்த சூரசேனரை சுவர் மறைவிலிருந்து வசுதேவன் பார்த்துக் கொண்டே நின்றான். அவரிடம் துயரமேயில்லை என்பது நன்றாகவே தெரிந்தது. அது பாட்டியைப் பற்றிய அவனுடைய எண்ணம் பிழையல்ல என்று உறுதிப்படுத்தியது. அருகே சென்று ஏதோ சொன்ன அன்னையை நோக்கி அவர் புன்னகை புரிவதை வசுதேவன் கண்டான். அன்னையை அவர் நேரடியாக நோக்குவதை அப்போதுதான் அவன் காண்கிறான். அக்கணமே அவரும் நல்லவரல்ல என்ற எண்ணத்தை அடைந்தான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.